அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று தான் நம்ம நேற்றுலேருந்து முந்தானத்துலேருந்து பார்த்துட்டுருக்கோம் பெரிவாளுடைய அந்த மேதாவிலாசம், பெரிவாளுடைய அந்த ஞாபக சக்தி, பெரிவாளுடைய அந்த ஒரு ஞான திருஷ்டி கூடிய ஒரு ஞாபக சக்தி அப்படியே பிரமிக்க வைக்கும். ஞாபக சக்திக்கு அப்படியே ஒரு ஆச்சரியப்படணும், அப்படி ஒரு ஞாபக சக்தி பெரிவாளுக்கு. இப்போ இப்படித்தான் ஒரு தடவை வந்து திரு டி கே ஜெயராமன், சங்கீத வித்வான் Thiru T K Jayaraman, T K Pattammal அவர்களுடைய தம்பி, அவர் வந்து பெரியவா தரிசனத்துக்கு போயிருக்கார். கச்சேரி பண்ணாரா பாடினாரான்னு தெரியல, தரிசனம் பண்ணுறார், நமஸ்காரம் பண்ணுறார். அவருக்கு ஆசீர்வாதம் சிரிச்சுட்டே பிரசாதத்தை கொடுத்துட்டு பெரியவா வந்து கேட்குறா, அக்கா எப்படி இருக்கா அப்படின்னு. தள்ளாமையாக தான் இருக்கா, சித்த முடியல தான், வயசாகிடுத்து, தள்ளாமையோடு தான் இருக்கா அப்படிங்கிறார் தம்பி. உங்கள் அக்காவுக்கு சிபி ராமசாமியர் அவரை வந்து பொன் பார்த்தது, அவருக்கு கொடுக்கறதா இருந்ததுன்னு உனக்கு தெரியுமோ அப்படின்னு. எப்படி இருக்கு? டி கே பட்டம்மாள் அவர்களுக்கு யார் பொண்ணு பார்த்தா, யார் சொச்சி வச்சு சாப்பிட்டா, அது வரைக்கும் அவருக்கு ஞாபகம் இருக்குது. ம் நோக்கு தெரியுமோ சிபி ராமசாமியருக்கு கொடுக்குறதா இருந்தது நோக்கு தெரியுமோ? உடனே தம்பி சொல்லுற, எனக்கு தெரியல, நான் ரொம்ப சின்ன பையன், எனக்கு தெரியல. அவருக்கே இவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறார், நோக்கு தெரியாதா அப்படிங்கிறா பெரியவா. அதனால் தம்பிக்கே இவர் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறார், இந்த மாதிரி உங்கள் அக்காவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தது கொடுக்கறதா இருந்தது அப்படின்னு. அது ஒரு எத்தனையோ வருஷம் டி கே பட்டம்மாள் அவர்களுக்கே வயசான காலத்தில் போயிருக்கா பெரியவா, பெரியவாள்கிட்ட அவர் டி கே ஜெயராமன், அவளே தள்ளாமையாக கடை இருக்கா. அந்த எப்போவோ ஆரம்பத்தில் அவளுக்கு பொன் பார்த்ததை வச்சு இப்போ வந்து தம்பிகிட்ட வந்து உனக்கு தெரியுமா, தம்பிக்கே அந்த விஷயம் தெரியல, பெரியவாளுக்கு தெரியறதுன்னா பார்த்துக்கோங்க. அப்பேற்பட்ட ஒரு ஒரு ஞாபக சக்தி. அதாவது நாம்பளாவது ஒரு லிமிட்டட் சர்க்கிள்குள்ளே பழகணும். நம்ம ஒரு ஐம்பது பேர்கிட்ட பழகிறோம்னு வச்சுக்கோங்க, ஐம்பது ஃபேமிலி நமக்கு தெரியும், ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நம்ம ஓரளவுக்கு அதுவே நம்ம கஷ்டப்படுறோம். யாராவது வந்து என்ன தெரியறதா அப்படின்னு கேட்டால் பப்ளிக்கில் சில சமயம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை, தெரியறதுன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா அவன் யார் பேரை மட்டும் கேட்டானா த திண்டாடி போயிடுவேன் நான். ஓ ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிவிடுவேனே தவிர நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை பாதி நேரம். ஆனால் நமக்கு ஒரு லிமிட்டடு சர்க்கிள் தான். ஆனால் பெரிவாளுடைய சர்க்கிள் இந்த ஜகத்தே அவருடைய சர்க்கிள்னு சொல்லலாம். அப்படி ஏற்பட்டவர் அவர் வந்து எத்தனையோ பேரை ஒரு நாளைக்கு பார்க்குறாரு, எத்தனை பேரோட ஒரு நாள் பழகுறாரு, எத்தனை ஊருக்கு போகிறார், எத்தனை கேம்ப்பு போ எத்தனை பேர் ஆற்றுல கேம்ப்பு போட்டிருக்கார், அத்தனை பேர் ஆத்தோட ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுட்டுருக்கார். பக்தாள் அடிக்கடி வரவாளுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுட்டுருக்கார், முன்ன பின்ன தெரியாதவாளோட ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுக்கிறார்.
இப்போ நேற்று பார்த்தோமே, இந்த மாட்டுக்கு அம்மா வேற இது வேற அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இதில் வந்து அடுத்து வரப்போகிறது, அடுத்தது தான் வரப்போகிறது. சாரி, நான் அடுத்து நான் ஒரு அனுபவம் இப்போ சொல்கிறேன். அதுதான் வந்து ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு ஒரு ஞான திருஷ்டின்னு கூட சொல்லலாம் பெரியவாளை. எப்படின்னா, ஒரு பெரிய கோடீஸ்வரர் மடத்துக்கு வர்றார். அவர் வந்து மடத்துக்கு கோதானம் கொடுக்கணும்னு மனசில் ஏதோ ஒரு வேண்டுதலோ என்னமோ தெரியல, ஒரு மாடையும் கண்ணையும் வாங்கிட்டு மடத்துக்கு தானம் கொடுக்கறதுக்காக வர்றார். மேனேஜர் உடனே அவரை பெரியவா கிட்ட கூட்டின்னு போகிறார். மாடும் கண்ணும் அழிச்சுன்னு வரா. பெரியவா வந்து பார்க்கணும், பார்த்துட்டு சொல்லணும், உடனே தானம் கொடுக்க வேண்டியதுதான் ஹிரண்ய கர்ப்ப அப்படின்ட்டு. பெரியவா வரா, பார்க்கறா, வேண்டாம் அப்படின்ட்டுறான். இவளுக்கெல்லாம் ஒரே ஷாக்காக இருக்குது. கோடீஸ்வரருக்கும் ஷாக்காக இருக்குது, மேனேஜருக்கு அதை விட ஷாக்காக இருக்குது. கிரடா வெள்ளிக்கிழமை எதுவுமே வர லக்ஷ்மியை வேண்டாங்கிறாரு இவர் அப்படின்ட்டு. அவருக்கு அவர் கவலை, மடம் ஓடணுமே, மாடு கன்றுகள் நிறையா இருந்தால் தானே முடியும். அதுவும் இல்லாமல் அவர் கோடீஸ்வரர், மடத்துக்கு நிறைய செய்யக்கூடிய, அவர் மனசை நோக அடிக்கிறோமே அப்படின்னு வேற அவருக்கு பயம் மேனேஜருக்கு. அவருக்கு அவர் கவலை, நிர்வாகத்தை பேஸ் பண்ணி கவலை அவருக்கு. இல்லை இது அவள் ரொம்ப வேண்டின்னு வந்திருக்கா, அது அவள் கொடுக்கணுங்கிறா, நல்ல மாடு நல்ல கண்ணாக தானே இருக்குது, வேண்டான்னு சொல்ல வேண்டாமேங்கிறார் அவர். இல்லை இல்லை வேண்டாம், நீ ஓட்டி விட்டுடும் அப்படிங்கிறா. இல்லை நன்னா தானே இருக்குங்கிறா. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவா கன்வின்ஸ் ஆகாதனால பெரியவா ரீசன் ஏன் வேண்டான்னு சொன்னேங்கிறத சொல்கிறான். இந்த கண்ணுக்குட்டியோட அம்மா இந்த மாடு இல்லை அப்படிங்கிறா. அந்த மாட்டோட குழந்தை இந்த கண்ணுக்குட்டி இல்லை, ரெண்டும் வேற வேற. இந்த விஷயம் ஒருவேளை அந்த மாட்டுக்காரனுக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம், நம்ம யாருக்குமே வாங்கின்னு வந்தவருக்கும் தெரியாது, மேனேஜருக்கும் தெரியாது. இதை பெரியவா எப்படி தெரிஞ்சுருந்தா பாருங்க. அதுதான் அதில் இருக்கிற ஆச்சரியம். அதில் தான் எப்படி சொன்னேன் அப்படிங்கிறத டெக்னிக்கின்னு சொல்கிறா பெரியவா. இந்த கண்ணுக்குட்டி மாடாக இருந்தால் ஒன்றோட ஒன்று நக்கிண்டு நிற்கும், இது அதை நக்கும் அதை இதை நக்கும், ரெண்டும் வேறு வேறு இடத்துல தனித்தனியாக நிற்கிறது. இதுலேருந்தே தெரியலையா அதோட கண்ணுக்குட்டி இது இல்லை, இந்த கண்ணுக்குட்டியுடைய அம்மா அது இல்லைன்னு தெரியலையா உங்களுக்கு? தானம்னு ஒன்று கொடுத்தா மாடு கண்ணுக்குட்டி சேர்ந்து கொடுக்கணும். அதுக்கு அது வயிற்றில் பிறந்த கண்ணுக்குட்டியாக இருக்கணும். அது ரெண்டையும் சேர்ந்து தான் தானம் கொடுக்கணும். வெறும் ஒரு மாடாக கொடுக்க மாட்டான். பசு அதோட கண்ணுக்குட்டி ரெண்டையும் சேர்ந்த மாதிரி.